நான் தற்பொழுது பாரத் பெட்ரோலியம் இந்த பங்கு இருக்கக்கூடிய இடத்திற்குத்தான் நான் நிற்கிறேன். பலமுறை இந்த வழியாக காரில் போகும் பொழுது பெட்ரோலை எடுத்துக்கொண்டு போனதுண்டு. நேற்று கூட இந்த வழியாக வந்தேன். இன்று மூலக்கடைக்கு வந்துள்ளேன். அது திருவிக்கா நகரிலிருந்து வெற்றி நகர் வழியாக குமரன் நகர் வந்து குமரன் நகரிலிருந்து பொன்னியம்மன் மேடு வழியாக இப்பொழுது மூலக்கடை வந்துள்ளேன். அது ஒரு புதிய மார்க்கம் என்று சொல்லலாம், புதிய சாலை. அது பல வருடங்களாக இருக்கிறது. எனக்கு நேற்று தான் தெரிய வந்தது. அதன் முன்னிட்டு இன்று நடைப்பயிற்சிக்காக அந்த வழியாக வந்து அந்த இடத்தை தெரிந்து கொண்டேன். இதுபோல பெட்ரோல் பங்கு எங்கெங்கே பாரத் பெட்ரோலியம் இருக்கிறதோ அல்லது மற்ற பெட்ரோல் இருக்கிறதோ அங்கேயெல்லாம் வந்து நான் வீடியோ எடுத்து பதிவிடுவது உண்டு. அதாவது இந்த பதிவு வந்து பலருக்கு பயனளிக்கும். எப்படி பலனளிக்கும் என்றால், மூலக்கடையில் அருகாமையில் ஏதாவது பாரத் பெட்ரோலியம் பங்க் இருக்கிறதா, நிலையம் இருக்கிறதா, பாரத் பெட்ரோலியம் நிலையம் இருக்கிறதா என்றால் அது இவர்களுக்கு உதவும். அதாவது மூலக்கடை ஜங்ஷனில் இருந்து சுமார் ஒரு இருநூறு மீட்டர் தொலைவில் தான் இந்த இடம் இருக்கிறது. அருகாமையிலேயே அந்த மேம்பாலம் சொல்கிறோமே, அந்த மேம்பாலமும் இருக்கிறது. இது இந்த தகவல் பலருக்கு உபயோகமாக இருக்கும் என்பதற்காகத்தான் என்னுடைய யூடியூப் சேனல் சிதம்பரம் கொள்ளிடம் அதில் நான் பதிவிடுகிறேன். நண்பர்கள் யாருக்காவது இந்த பாரத் பெட்ரோலியம் பங்குக்கு நிலையத்திற்கு போக வேண்டும் என்றால் நீங்கள் மூலக்கடை வந்து ஒரு இரநூறு மீட்டர் அந்த ஆந்திரா போகக்கூடிய சாலையில் அல்லது ரெட் ஹில்ஸ் போகக்கூடிய சாலையில் வந்தால் இங்கே நீங்கள் உங்கள் காருக்கோ அல்லது டூ வீலருக்கோ நீங்கள் பெட்ரோலை வந்து நிரப்பிக்கொள்ளலாம். டீசலும் இங்கே கிடைக்கும். அதுதான் இந்த பதிவின் நோக்கம்.